பாலக்கோடு பைபாஸ் கூட்ரோட்டில் பாங்க் ஆஃப் பரோடா புதிய கிளை துவக்கம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பைபாஸ் கூட்ரோட்டில் பாங்க் ஆஃப் பரோடா புதிய கிளை துவக்க விழா புதுச்சேரி பிராந்திய தலைவர் ரவி தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாதப்பன், ஜெர்தலா ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன், தொழில் அதிபர்கள் ரங்கநாதன், அரிமா சரவணன், பொன்னுசாமி, வீரமணி, பாலகிருஷ்ணன், பிருத்திவிராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதுநிலை மேலாளர் விக்னேஷ் பாபு வரவேற்று பேசினார். ஐவிடிபி தொண்டு நிறுவன நிறுவனர் மற்றும் தலைவர் குழந்தை பிரான்சிஸ், சென்னை மண்டல தலைவர் மற்றும் பொது மேலாளர் சரவணகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி புதிய வங்கி கிளையை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். கிளை மேலாளர் சிலம்பரசன் நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தொழிற்சங்க தலைவர் முருகேசன், முன்னாள் அதிமுக நகர செயலாளர் சங்கர், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர்கள், பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.